இப்போ வந்து Nirmala Sitharaman அவர்கள் வந்து ஒன்பதாவது பட்ஜெட்டை சமர்ப்பிக்கிறாரு. அது வந்து பிரணாப் முகர்ஜி சாதனையை வந்து முறியடிச்சிட்டாரு. மொரார்ஜி தேசாய் பத்து பட்ஜெட் சமர்ப்பித்தவர், அவர் சாதனையை முறியடிப்பாரான்னு எழுதுறாங்க. எத்தனை பட்ஜெட் போட்டாருங்கிறது சாதனை இல்லை. ஏழை மக்களுக்கு என்ன பண்ணாரு, கார்பரேட்டுகளுக்கு என்ன பண்ணாங்கங்கிறது தான் பிரச்சனை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் ஒரு சாதனை படைக்கப்பட்டது. மறைமுக வரி வந்து நம்பர் ஒன்னாக வந்துருச்சு. ஒரு ரெண்டு ஆண்டு பட்ஜெட்டாக பார்த்தா அதிகமாக வசூலாவது சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள்கிட்டருந்து போடப்படக்கூடிய இந்த மறைமுக வரி. அதற்கு அடுத்த இடத்துல என்னென்னா தனிநபர் வருமான வரி. மூன்றாவது இடத்துல தான் நிறுவன வரி, கார்ப்பரேட் டேக்ஸ் என்பது இருக்குது என்பது. ஆனால் பட்ஜெட்டில் எப்போ நடுத்தர வர்க்கத்திற்கான சலுகைகள் தரப்படும்னா தேர்தல் நெருங்கும் போது தான் அது கொஞ்சமாவது நடுத்தர வர்க்கத்துக்கான சலுகைகளாக வருமான வரியில் தரப்படும். இந்த பட்ஜெட் வந்து நடுத்தர வர்க்கத்துக்கும் எதுவும் செய்யலை. இந்தியாவில் வந்து வாரத்துக்கு ஒரு பில்லியனர் இந்தியாவில் உருவாகி கொண்டே இருக்காரு என்று சொல்கிறாங்க. இரநூத்தி ஐந்து பில்லியனர்கள் இன்னைக்கு இந்தியாவில் டாலர் பில்லியனர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்தாங்க. அவர்களுடைய செல்வ மதிப்பு மட்டுமே எண்பத்தோரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் கோடி. இப்போ இந்த ஆண்டு இந்திய பட்ஜெட்டினுடைய மதிப்பு என்பதே ஒரு ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, இந்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கானது வெளியிடப்பட்டிருக்கு. பட்ஜெட்டினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி என்பது வருமான திரட்டல் என்பது, ரெவன்யூ மொபிலைசேஷன் என்பது. அந்த ரெவன்யூ ஜெனரேஷன் என்பதுதான் ஒரு பட்ஜெட்டில் செய்யப்படக்கூடிய செலவினங்களுக்கான வருமானங்கள் எப்படி திரட்டப்படும் என்பதை தீர்மானிப்பது. அது பொதுவாக வரி வருமானம் என்பதுதான் அதில் மிக முக்கியமானது. வரி வருமானத்தை பொறுத்தவரையில் மூன்று வகையான வருமானங்கள் என்பது உண்டு. ஒன்று நிறுவன வரி என்று சொல்லப்படக்கூடிய கார்ப்பரேட் டேக்ஸ். இரண்டாவது தனிநபர் வருமானத்தின் மீது வசூலிக்கப்படுகிற வருமான வரி, இன்கம் டேக்ஸ் என்பது. மூன்றாவது மக்கள் வாங்கக்கூடிய பொருட்கள், சரக்குகள், சேவைகள் மீது போடப்படக்கூடிய மறைமுக வரி. நம்ம பார்க்குற ஜிஎஸ்டி, எக்ஸைஸு, கஸ்டம்ஸ் வரி, இதெல்லாம் மக்களின் தலைமையில தான் விழும் இந்த மறைமுக வரி என்பது. இந்தியா சுதந்திரம் பெற்ற காலத்தில் பார்த்தா இந்த நேர்முக வரி என்று சொல்லக்கூடிய கார்ப்பரேட் டேக்ஸும் இன்கம் டேக்ஸும் இதுதான் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அறுபத்தாறு சதமான அளவில் இந்த வரிகள் தான் இருக்கும். மறைமுக வரி மக்கள் மீது போடப்படக்கூடிய, சாதாரண நடுத்தர மக்கள் மீது போடப்படக்கூடிய இந்த மறைமுக வரி என்பது ஒரு முப்பத்தி மூணு சதம் முப்பத்தி நாலு சதவீதம் என்பது. ஆனால் ஒரு காலப்போக்கில் நேரடி வரிகள் என்பது குறைக்கப்பட்டு மக்கள் மீது போடப்படக்கூடிய வருமான மறைமுக வரி என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டே வந்தது என்பதை நான் பார்த்தோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் ஒரு சாதனை படைக்கப்பட்டது. அது என்ன சாதனை என்று சொன்னால், நீங்கள் மறைமுக வரி வந்து நம்பர் ஒன்னாக வந்துருச்சு. மறைமுக வரிக்கு அடுத்து வந்து கூட கொஞ்ச காலம் வருமான வரி, கார்ப்பரேட் வரிகள் இருந்துச்சு, அப்புறம் வருமான வரி இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு ஆண்டு பட்ஜெட்டாக பார்த்தா அதிகமாக வசூலாவது சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள்கிட்டருந்து போடப்படக்கூடிய இந்த மறைமுக வரி. அதற்கு அடுத்த இடத்துல என்னென்னா தனிநபர் வருமான வரி, மூன்றாவது இடத்துல தான் நிறுவன வரி, கார்ப்பரேட் டேக்ஸ் என்பது இருக்குது என்பது. இந்த பட்ஜெட்டினுடைய விவரங்களை பார்த்தீங்கன்னா, மொத்த வரி வருமானம் என்பது இந்திய பட்ஜெட்டில் நாற்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் கோடி ரூபாய். அதில் இந்த மக்கள் மீது போடப்படக்கூடிய, பெரும்பாலும் மக்கள் மீது போடப்படக்கூடிய மறைமுக வரி என்பது பதினாறு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கோடி. அதுக்கடுத்து வருமான வரி, தனிநபர் மீது போடப்படக்கூடிய வரி பதினாலு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கோடி. நிறுவன வரி மூணாவது இடத்துல பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் என்பது. இப்போ பல பேர் என்னென்னா, மறைமுக வரி என்று சொல்லும்போது அது பணக்காரர்கள் மீதும் விழக்கூடிய வரி தானே, அவங்க வாங்கக்கூடிய பொருட்கள் மீதும் சரக்குகள் மீதும் சேவைகள் மீதும் வரக்கூடிய வரி தானே என்று நினைக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆக்ஸ்ஃபார்ம் அறிக்கை இந்த மறைமுக வரி பற்றிய ஒரு புள்ளி விவரத்தை சொன்னார். அது என்ன புள்ளி விவரம் என்று சொன்னால், இந்த ஜிஎஸ்டி வருமான வரியினுடைய மிக முக்கியமான பங்காக இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி டாப் டென் பர்சன்ட் மக்கள் தொகையில் இருக்கக்கூடிய டாப் டென் பர்சன்ட் செல்வந்தர்கள் கட்டக்கூடிய ஜிஎஸ்டி வெறும் ஒரு மூணு சதவீதம். ஆனால் பாட்டத்தில் இருக்கிற ஐம்பது சதவீதம் இருக்கு பாருங்க, சாமானிய மக்கள், அவங்க கட்டக்கூடிய ஜிஎஸ்டி வரி தான் அறுபத்தி நான்கு சதவீதம் இருக்குது என்பது. அந்த ஆக்ஸ்ஃபார்ம் அறிக்கையினுடைய பேரே என்னவா இருந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் survival of the Indian richest the India story என்பது தான் இருந்தது என்பது. ஆகவே இப்போ நீங்கள் பார்க்கிற பதினாறு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் அப்படின்னு சொன்னால், இதில் மூணு சதவீதம் தான் இந்த டாப் டென் பர்சன்ட் கட்டுறதுன்னு ஒரு கணக்கு வச்சுக்கிட்டோம்னா, இந்த மூணு சதவீதம்னா நாலு சதவீதம் ஆயிருக்கலாம், ஒருவேளை ரெண்டரை சதவீதமாக குறைஞ்சிருக்கலாம், தெரியல. பார்த்தா இந்த பதினாறு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கோடியில் இந்த டாப் டென் பர்சன்ட் கட்டுறது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் கூட இருக்காது என்பது. இப்போ எந்த அளவிற்கு இந்த மறைமுக வரி என்பது சாதாரண நடுத்தர மக்கள் மீது சுமத்தப்படுகிறது என்பதை நாம் பார்க்கலாம்.
ரெண்டாவது, வருமான வரியில கூட நடுத்தர வர்க்கத்திற்கு ஓரளவு சலுகைகள் என்பது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. ஆனால் பட்ஜெட்டில் எப்போ நடுத்தர வர்க்கத்திற்கான சலுகைகள் தரப்படும்னா, தேர்தல் நெருங்கும் போது தான் அது கொஞ்சமாவது நடுத்தர வர்க்கத்துக்கான சலுகைகளாக வருமான வரியில் தரப்படும். இந்த பட்ஜெட் வந்து நடுத்தர வர்க்கத்துக்கும் எதுவும் செய்யலை. ஆனால் கார்ப்பரேட் வரிகள் இருக்கு பாருங்க, இந்த கார்ப்பரேட் வரிகள் தான் அந்த வரி வசூலில் மூணாவது இடத்துக்கு போயிருச்சுன்னா என்ன அர்த்தம்? கார்ப்பரேட் மீதான வரிகள் என்பது அந்த அளவுக்கு குறைந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். எந்த சூழலில் இந்தியாவில் வந்து வாரத்துக்கு ஒரு பில்லியனர் வந்து இந்தியாவில் உருவாகி கொண்டே இருக்காரு என்று சொல்கிறாங்க. நீங்கள் நீங்கள் இந்திய பில்லியனர்களுடைய எண்ணிக்கை இருக்குது பாருங்கள், இது வந்து அந்த மதிப்பீடு பொறுத்தவரையில் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கலாம். ஃபோர்ப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வணிக இதழ் வெளியிடக்கூடிய விவரங்கள் படி பார்த்தாலே இரநூத்தி ஐந்து பில்லியனர்கள் இன்னைக்கு இந்தியாவில் டாலர் பில்லியனர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்தாங்க என்பது. அவர்களுடைய செல்வ மதிப்பு மட்டுமே எண்பத்தோரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் கோடி. இப்போ இந்த ஆண்டு இந்திய பட்ஜெட்டினுடைய மதிப்பு என்பதே ஒரு ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, இந்திய பட்ஜெட்டை போல இது ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தைந்து லட்சம் கோடி அப்படின்னா பதினெட்டு இன்னொரு ஆறு மாதத்துக்கு சேர்த்து ஒன்றரை வருஷத்திற்கான இந்திய பட்ஜெட் என்பதை இந்த இரநூத்தஞ்சு பில்லியனர்கள் செல்வமாக கையில் வச்சுருக்காங்க என்பது என்று பார்க்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு செல்வ குவிப்பு இருந்தும் கூட கார்ப்பரேட் வரிகளில் ஒரு சதவீதத்தை கூட இந்த பட்ஜெட்டில் உயர்த்தலை என்பதை பார்க்கணும். இதே அரசாங்கம் இப்போ வந்து Nirmala Sitharaman அவர்கள் வந்து ஒன்பதாவது பட்ஜெட்டை சமர்ப்பிக்கிறாரு. Nirmala Sitharaman அது வந்து பிரணாப் முகர்ஜி சாதனையை வந்து முறியடிச்சிட்டாரு. மொரார்ஜி தேசாய் பத்து பட்ஜெட் சமர்ப்பித்தவர், அவர் சாதனையை முறியடிப்பாரான்னு எழுதுறாங்க. இப்போ எத்தனை பட்ஜெட் போட்டாருங்கிறது சாதனை இல்லை. ஏழை மக்களுக்கு என்ன பண்ணார், கார்பரேட்டுகளுக்கு என்ன பண்ணாங்கங்கிறது தான் பிரச்சனை. ஆனால் Nirmala Sitharaman அவர்கள் சமர்ப்பித்த பட்ஜெட் காலங்களில்தான் அல்லது பாஜக ஆட்சி காலத்தில் தான் ஒரு மிகப்பெரிய அளவு வரி சலுகைகள் என்பது பில்லியனர்களுக்கு போயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து இந்த கார்ப்பரேட் டேக்ஸ் என்பது முப்பத்தி மூணு சதவீதமாக இருந்தது. இன்னைக்கு கார்ப்பரேட் டேக்ஸ் என்பது இருபத்தி ரெண்டு சதமாக மாற்றப்பட்டிருக்கு. அப்படின்னா பதினோரு சதவீதம் கார்ப்பரேட் டேக்ஸ் குறைக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே இது வந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுருச்சு.
அதுக்கு பிறகு கோவிட் வந்த காலத்தில் கூட கார்ப்பரேட்டுகள் மீது கை வைக்கலை, அவங்க மேலே எந்த வரியும் போடலை. இந்திய பொருளாதாரம் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்த போது கூட இந்த சுமையை பூரா சாதாரண மக்கள் மீது தான் சுமத்தினார்களே தவிர கார்ப்பரேட்டுகள் மேலே சுமத்தலை. உலகம் முழுக்க பெரிய விவாதம் நடந்துக்கிட்டே இருக்கு. இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் உலகம் முழுக்க பெருகும்போது கார்ப்பரேட் வரிகள் உயர்த்தப்படணும், செல்வ வரிகள் போடப்படணும், வாரிசுரிமை வரிகள் போடப்படணும். இந்தியாவில் வாரிசுரிமை வரியே இல்லை, இந்தியாவில் செல்வ வரிக்கான ஏற்பாடு இல்லை, கார்ப்பரேட் வரியும் உயர்த்தப்படலை அப்படின்னு சொன்னால் இந்த வரி திரட்டல் கொள்கை, ரெவென்யூ ஜெனரேஷன் பாலிசிஸ் என்பது எந்த அளவிற்கு வர்க்க பாரபட்சத்தோடு இருக்கிறது என்பதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டாகத்தான் Nirmala Sitharaman சமர்ப்பித்திருக்கக்கூடிய இந்த ஒன்பதாவது பட்ஜெட்டும் அமைந்திருக்கிறது.